உடையாள் உன்றன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுளிருக்கும் அருளைப் புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே. அடியேன் உன் அடியார் நடுவுளிருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே. என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே. என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. ஆன
மணிவாசகப் பெருமானின் பிரார்த்தனை என்னவோ அதே பிரார்த்தனை தான் எல்லோருக்கும் இருக்க வேண்டிய பிரார்த்தனை. உடையாள் உன்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி. உடையாள் எங்கே இருப்பாள்? உடையாள்ங்கிறது அம்மனுக்கான பெயர், பரமேஸ்வரிக்கான பெயர். சுவாமிக்கு உடையார்னு பெயர். இந்த உடையார் உடையாள்ங்கிறதெல்லாம் பழங்காலத்திலிருந்து தெய்வத்திற்கு மட்டுமே இருக்கக்கூடிய பெயர்கள். மகாதேவ உடையார் அப்படிம்பார்கள். பெருவுடையார், உடையார்னு சொன்னால் சுவாமி தான். ஏன் அவருக்கு அந்த உடையாருங்கிற பேர்? உடையார்னு தமிழில் சொல்லக்கூடியது தான் வடமொழியில் சுவாமி. ஸ்வயம் இருப்பவர் சுவாமி. நமக்கெல்லாம் ஸ்வயம் கிடையாது. நம்ம ஸ்வயம் இருக்கு, என்னுடைய சுய மரியாதை அப்படின்னெல்லாம் சொல்கிறோம், என்னுடைய சுயம் என்னாச்சு அப்படின்னெல்லாம் சொல்கிறோம், சுய உணர்வுகள் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த டோட்டல் இண்டிபெண்டன்ஸ் நமக்கு உண்டா? கொஸ்டினபிள். கொஸ்டினபிள் இல்லை, கிடையாதுன்னு நல்லாவே தெரியும். அப்போ யாருக்கு அந்த முழுமையான இண்டிபெண்டன்ஸ் இருக்கோ, யார் எதை நினைத்தாலும் செய்ய முடியுமோ, விளையாட்டாக செய்ய முடியுமோ, அவர்தான் சுவாமி. ஸ்வயம் உடையவர் சுவாமி. அந்த ஸ்வயம் உடையவரின் ஸ்வத்துக்கள் நாம். அவருடைய பொருள், ப்ராப்பர்ட்டி, ஸ்வத்து. இந்த ஸ்வத்துங்கிறது தான் தமிழில் சொத்துன்னு வரும். என்னுடைய சொத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என்னுடைய உடைமை. இந்த சொத்துங்கிறது தான் உடைமை. அப்போ உடைமைகளை உடையவர் உடையார். அதனால தான் சுவாமிக்கு உடையார்னு பேர். தஞ்சை பெருவுடையார் கோயில்னா பெருசாக இருக்கிற உடையார், பிரகதீஸ்வரர். அந்த உடையாருங்கிற பெயரும் உடையாளுங்கிற பெயரும் ஐயனுக்கும் அம்மைக்குமான பெயர்கள். உடையாள் உந்தன் நடுவிருக்கும். அவ எங்க இருப்பான்னு கேட்டா உனக்கு நடுவில் அவ இருக்கா. உடையாள் நடுவுள் நீ இருத்தி, நீ எங்க இருக்கேன்னு கேட்டா அவளுக்கு நடுவில் நீ இருக்க. அடியேன் நடுவுள் இருவரும், இருவீரும், நீங்கள் இரண்டு பேரும் எங்கே இருக்கிறீர்கள்னு கேட்டா எனக்கு நடுவில் இருக்கிறீர்கள். அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். நீங்க ரெண்டு பேரையும், உங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்து நான் இங்கே வச்சுட்டேன்னு சொன்னா நீ என்ன செய்வ தெரியுமா? என்ன கொண்டு போய் உன்னுடைய அடியார்களுக்கு நடுவில் இருக்க வைப்பாய்.
உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே. தில்லை சிதம்பரத்தில் பாடுகிறார். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே, முடிவே இல்லாமல் அனந்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆதியே, என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. என்னுடைய இந்த கருத்து இருக்கே, உன்னுடைய அடியார்களுக்கு நடுவில் நீ என்னை வைக்க வேண்டும் என்கிற இந்த கருத்து இருக்கே, அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய், நீ இந்த அருளை தர வேண்டும் என்று நான் யாச்சிக்கிறேனே, இந்த கருத்து இருக்கிறதே, இந்த கருத்தை நீ எனக்கு முடித்து வைக்க வேண்டும். நீயும் அம்மையும் ஒருவருக்கு ஒருவர் உள்ளுக்குள்ளே இருப்பீர்கள் என்றால் உங்களிருவரையும் நான் எனக்குள் வைத்திருக்கும் போது என்னை கொண்டு போய் உன்னுடைய அடியார்களுக்கு நடுவில் வைத்துவிடு. இதுதான் என்னுடைய பிரார்த்தனைன்னு மாணிக்கவாசகர் கேட்கக்கூடிய பிரார்த்தனை. மாணிக்கவாசகர் கையை பிடித்து கொண்டு நாம் எல்லோரும் இன்றைக்கு கேட்கக்கூடிய பிரார்த்தனையாக இது மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை நினைவுபடுத்தி அடுத்து வரக்கூடிய திருமூலருடைய திருமந்திர பாடலையும் அதை தொடர்ந்து திருத்தொண்டர் புராணத்தின் பாடலையும் தொடர்ந்து பாடி நிறைவு செய்யுமாறு சகோதரரை வேண்டுகிறேன். அந்த இரண்டு பாடல்களுக்கும் இங்கே நாம் இப்போது உரை காண்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. என்ன இருந்தாலும் தொண்டர் புராணம் தொடர்ந்து நீண்டு கொண்டேதானே இருக்கும். எனவே அந்த தொண்டர் புராணத்தை கேட்போம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.